Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் நடைபெற்ற மூன்றாவது புத்தக திருவிழாவில் பார்வையாளர்களை கவர்ந்த வான்வெளியை நிஜ உலகாக காணும் கோளரங்கம் பிஹைண்ட் எர்த் அதிசயம். இதில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு இதை கண்டு ரசித்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் மூன்றாவது புத்தக திருவிழா மயிலாடுதுறை தர்மபுர ஆதீனம் கலைக்கல்லூரியில் நடத்தப்பட்டது. இப்புத்தக திருவிழா மாணவர்களையும் பொதுமக்களையும் கவரும் வகையில் தினம்தோறும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடைபெற்றது. குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு விளையாட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு வரவேற்பை பெற்றது. இதில் குறிப்பாக பள்ளி மாணவர்களை பொதுமக்கள் கவரும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த வான்வெளியை நிஜ உலகாக காணும் கோளரங்கம் மற்றும் பிஹைண்ட் எர்த் குழுவினரால் தொலைநோக்கில் வான்வெளியை காண்பது பார்வையாளர்களின் வரவேற்பை பெற்றது. கோளரங்கத்தில் விண்வெளியில் உள்ள பூமி, பூமியை சுற்றியுள்ள கோள்கள் தத்ரூபமாக நிஜ உலகாக கண்முன்னே கொண்டு வந்து காண்பிக்கப்பட்டது. பள்ளி மாணவர்களையும் பொதுமக்களையும் ஆச்சரியப்பட வைத்தன. புத்தக திருவிழாவிற்கு குடும்பத்தினரோடு வந்த பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கோளரங்கத்தையும் பிஹைண்ட் எர்த் குழுவினரால் தொலைநோக்கில் காண்பிக்கப்பட்ட நிலா, நட்சத்திரங்களை கண்டு ரசித்து அசந்து போயினர். கோளரங்கத்தையும் பிஹைண்ட் எர்த் தொலைநோக்கு வாயிலாக நிலாவை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல்லாயிரக்கணக்கானோர் ரசித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனை ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதிக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.